ஒரு தவறு செய்தால். இது ஒரு கிரைம் கதை. விக்னேஷிடம் நான் வேலைக்கு போறேன் என்று கூறிவிட்டு செல்கிறாள் மேகா. விக்னேஷ் ஜிம்மில் கோச்சாக சேர்ந்துள்ளான். அங்கு சென்று விட்டு வீடு திரும்பியவன் வீட்டு வேலை செய்ய ஆரம்பித்தான். மேகா வேலையை முடித்து வீடு திரும்புவதற்குள் சமைத்து விட்டான். மேகா வந்ததும் இருவரும் சாப்பிட்டனர். தம்பி மேல் நிறைய பாசம் அவளுக்கு. தூங்கும் பொழுது அவனது தலையை தடவி கொடுத்துவிட்டு தூங்கச் செல்கிறான். இப்படியாக இனிமையான நாட்கள் நகர போன் கால் மேகாவுக்கு வருகிறது. விக்னேஷ் தற்கொலை பண்ணிக்கிட்டான், நீ வீட்டுக்கு வா என பக்கத்து வீட்டு அக்கா தகவல் கொடுக்க துடித்து விட்டாள் மேகா. விக்னேஷின் சடலத்தை பார்த்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறாள் மேகா. ஏன் செத்தான், எதுக்கு செத்தான் என அவளுக்கு தெரியவில்லை. போலீஸ் வந்து மேகாவிடம் விசாரிக்கின்றனர். சார், எனக்கு எதுவுமே தெரியாது சார். ஜிம்முக்கு ரெடியாகி சந்தோஷமாக தான் போனான், இப்போ இப்படி இருக்கான். அந்த ஜிம்மில் போய் விசாரிங்க சார் என சொல்ல, ஆனாலும் எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகமாக இருக்குது என்று போலீஸ்காரர் சொல்ல, அக்கம் பக்கம் இருக்கிறவங்க சார் கேஸை இவ பக்கமாக திருப்பாமல் கொஞ்சம் உண்மையை கண்டுபிடிங்க என சொல்ல அவர் அங்கிருந்து கோபமாக செல்கிறார். துணை ஆய்வாளர் சத்யா சொல்கிறான், சார் இதுக்கு பின்னாடி வேற ஏதோ விஷயம் இருக்கு போல சார், அவங்கள பார்த்தா கொலை பண்ணுறவங்க மாதிரியெல்லாம் தெரியல சார் என்று சொல்கிறான். நீ பேசாம இரு, இந்த கேஸை நான் முடிக்கிறேன், நீ வண்டியில் ஏறு என இன்ஸ்பெக்டர் வண்டியை எடுக்கச் சொல்ல சத்யாவுக்கு சந்தேகம் இன்ஸ்பெக்டர் மணிமேல் ஏற்படுகிறது. சத்யா மேல் அதிகாரியான விக்ரமிடம் விஷயத்தை தெரிவிக்க, நீ ரகசியமாக மணியை கண்காணி, கையும் களவுமாக பிடிக்கலாம். அதே நேரம் புகார் கொடுக்க மேகா ஸ்டேஷனுக்கு வரா. சத்யா தெளிவாக எழுதி புகாரை பதிவு பண்ணிட்டான். ஜிம்முக்கு விசாரிக்க சத்யா விக்ரம் ரெண்டு பேரும் போகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு அங்கே சேர்ந்து இருக்கும் நபர்களை விசாரிக்க, சார் அவர் எங்களோட கோச்சு, நாங்கள்லாம் போனதுக்கு அப்புறம் தான் அவர் போவார். இந்த ஜிம்மோட ஓனர் அப்புறம் விக்னேஷ் ரெண்டு பேரும் தான் இருப்பாங்க. ஓனர் யார்? அவர் தான் என ராமச்சந்திரன் என பெயர் பலகை உள்ள அறையை காட்ட இருவரும் செல்கின்றனர். சார் அவனுக்கு வேலை காலை 6 மணியிலிருந்து 9 மணி வரைக்கும், சாயங்காலம் 6 மணியிலிருந்து 10 மணி வரைக்கும் தான். காலையில் 6 மணிக்கு அன்னைக்கு வேலைக்கு வந்தால் கொஞ்சம் மனசு சரியில்லாத மாதிரி தான் இருந்தான். என்ன நினச்சான்னு தெரியல, டாய்லெட் போனவன் அங்கே இருந்த கண்ணாடியில் முட்டி அங்கே இருந்த தீ அணைப்பாளனை எடுத்து தலையில் அடிச்சுக்கிட்டான். அது எப்படி உங்களுக்கு தெரியும்? நான் தான் சார் சடலத்தை பார்த்து போலீஸுக்கு தகவல் கொடுத்தேன். சரி, எத்தனை மணிக்கு போனான்? சார் அதை தெளிவாக அன்னைக்கே சொல்லிட்டேனே, இன்றைக்கி சொல்லலாம், தப்பில்லை, சொல்லுங்கள் என விக்ரம் கேட்கிறார். 9:15 இருக்கும் சார். அவனுக்கு 9 மணிக்கு வேலை முடிஞ்சிடும்னு சொன்னீங்கல்ல, கால் மணி நேரம் என்ன செஞ்சான்? பசங்க யூஸ் பண்ண அந்த பொருட்களை சரியாக எடுத்து வச்சுட்டு போகணும், அதே மாதிரி அன்னைக்கு எடுத்து வச்சுட்டு இருந்தான். அப்புறம் என்ன நினச்சானோ தெரியல சார், இப்படி பண்ணிக்கிட்டான். நீங்கள் வாட்ச்மேன் கிட்ட கூட கேட்டு பாருங்க என சொல்ல அவனும் அதையே ஒப்புவிக்கிறான். விக்ரமிற்கு சந்தேகம் அதிகமாக ஆனது. எங்களை கேட்காமல் ஊரை விட்டு போகக்கூடாது என சொல்லிவிட்டு புறப்படுகின்றனர்.
சார், இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது என சத்யா கேட்க, இல்லை தான், என்ன பண்ண, நமக்கு ஆதாரம் வேணுமே என சொல்லிட்டு நீ மணியை கண்காணிக்கிறத தொடர்ந்து செய் என சொல்லிவிட்டு ஸ்டேஷனுக்கு போகிறார். மேகா, என்னாச்சு சார், ஏதாவது தெரிஞ்சுதா என கேட்கிறாள். மேடம், இங்கெல்லாம் வராதிங்க, உங்கள் மேலே கேஸ் எப்படி போடலாம்னு காரணம் தேடுறான். நீங்களாக வந்து மாட்டிக்காமல் வீட்டில் இருங்க, நாங்கள் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக உங்களுக்கு உண்மை தெரிய வரும், அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க என விக்ரம் சொல்ல மேகாவும் அமைதியாக போகிறாள். அன்று இரவு மணி தனது பைக்கை எடுத்துக்கொண்டு எங்கோ செல்கிறான். அவனை தொடர்ந்து சத்யாவும் செல்கிறான். விக்ரமிற்கு தகவல் கொடுத்து விட்டான். விக்ரமும் அவ்விடம் நோக்கி சென்று கொண்டிருக்கிறான். மணி யாருக்கோ காத்திருக்கிறான். சத்யாவும் அதை ஃபோனில் வீடியோ எடுக்கிறான். யாருக்கிட்டேயோ பணம் வாங்குறான். யாருன்னு பார்த்தா ஜிம் ஓனர் விக்ரம். அங்கு வர வசமாக இருவரும் மாட்டிக்கொள்கிறார்கள். ஸ்டேஷனுக்கு அழைத்து சென்று ராமச்சந்திரனிடம் விசாரணை செய்கிறான் விக்ரம். பெண்கள் உடைமாற்ற அறையில் கண்காணிப்பு கேமரா வச்சு அவங்கள பார்த்துக்கிட்டு இருந்தேன். யதார்த்தமாக அங்கே வந்த விக்னேஷ் அதை பார்த்துட்டான். எவ்வளவோ தடுத்தும் என் பேச்சை கேட்காம போலீஸில் சொல்கிறேன்னு சொன்னான். வேறு வழி இல்லாமல் நான் தான் அவனை கொலை செஞ்சேன். அதை மறைக்க மணிசாரும் 10 லட்சம் கேட்டார். 5 லட்சம் முன்பே கொடுத்துட்டேன். மீதி பணத்தை கொடுக்க வர்றப்போ தான் உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன் என்கிறான். கோர்ட்டில் நிறுத்த ராமச்சந்திரன் ஜிம் சீல் வைக்கப்படுகிறது. மணியின் வேலை பறிக்கப்படுகிறது. இருவருக்கும் தண்டனை கிடைத்தது. மேகா கண்ணீருடன் இருவருக்கும் நன்றி சொல்கிறார்.